அனைவருக்கும் வணக்கம். உளுந்தூர்பேட்டை அருகே ஓடையில் கவிழ்ந்த கார். உளுந்தூர்பேட்டை அருகே மேட்டத்தூர் கிராமத்தில் உள்ள GST சாலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சுமார் 50 மீட்டர் தூரம் தரிகட்டி ஓடிய சிறுபாலத்தின் கீழே உள்ள 20 அடி ஆழமுள்ள தண்ணீரில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கார் மூழ்கிய நிலையில் பயணம் செய்த இருவர் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியை சேர்ந்த 36 வயதான அஸ்வின், இவரது மனைவி ஜனனி என்பவருக்கு பாண்டிச்சேரி ஜிக்மோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மீண்டும் மனைவியுடன் கார் ஒன்றில் ஆத்தூருக்கு சென்று கொண்டிருந்தார். இந்த காரை அஸ்வின் ஓட்டி கொண்டு வந்தார். இந்த காரானது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மேட்டத்தூர் GST சாலையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஓட்டுநரின் தூக்க கலக்கத்தால் கட்டுப்பாட்டை இழந்த கார் சுமார் 50 மீட்டர் தூரம் தரிகட்டி ஓடிய சிறுபாலத்தின் கீழே உள்ள 20 அடி ஆழ தண்ணீரில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த கார் தண்ணீர் மூழ்கிய நிலையில் இதில் பயணம் செய்த இருவரும் காரில் எமர்ஜென்சி டோர் வழியாக சிறு காயங்களுடன் காரில் இருந்து வெளியேறி நீரில் நீந்தி சென்று கரையேறினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருநாவலூர் போலீசார் காயமடைந்த இருவரையும் மீட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பான விபத்துகள் குறித்து திருநாவலூர் போலீசார் விசாரணை நடத்தி வருவதோடு விபத்தில் சிக்கிய வாகனத்தையும் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இதே போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் மித்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.